வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்குமமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு நாம் நேற்றைக்கு சிந்தித்த அரைத்துயில் நிலை என்பதை பற்றி மீண்டும் சிந்திக்க இருக்கின்றோம். பகுதி இரண்டாவது பகுதியில் இன்னும் ஆழமாக சிந்திக்க இருக்கின்றோம். சுவாமிஜியை பார்த்து ஒரு அன்பர் கேட்டாராம், சுவாமிஜி, தங்களுக்கு முதன் முதலில் அரித்துயில் ஆழ்நிலை விளக்கம் எப்போது ஏற்பட்டது? இந்த அனுபவத்தை தயவு கூர்ந்து விளக்க வேண்டுகிறேன்னு சொன்னாராம். அப்போ சுவாமிஜி சொன்னாங்களாம், அது எப்போது என்று சொல்வதற்கில்ல, தூக்கமும் விழிப்பும் இல்லாத நிலையில ஒரு காட்சி, அவ்வளவுதான். அந்த காட்சியில இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பார்க்கிறேன். அதில் எத்தனை கோடி அண்டங்கள் அவ்வளவும் என்னவென்று பார்த்தேன். அதில் எல்லாமே அணுக்களின் கூட்டுதான் உணர்ந்து கொண்டேன். அணுக்களின் கூட்டுதான் எல்லா தோற்றங்களும் என்றால் அதற்கு முன்னால் அதை தவிர இந்த பிரபஞ்சத்தில் என்ன இருக்கிறது என்று பார்த்தேன். சுத்த வெளிதான். சுத்த வெளியும் அணுக்களும் தவிர பிரபஞ்சத்தில் வேற ஒண்ணுமே இல்லை. அப்படியானா சுத்த வெளியிலிருந்து அணு வந்திருக்குமா, அணுவிலிருந்து வெளி வந்திருக்குமா என்று ஆராய்ச்சி செஞ்சேன். சுத்த வெளியிலிருந்து தான் அணு வந்திருக்க முடியுமே தவிர, ஏனென்றால் சுத்த வெளி பிரம்மாண்டமானது, அணுவிலிருந்து சுத்த வெளி வந்திருக்க முடியாது. அதனால் சுத்த வெளியில அடங்கி இருந்ததுதான் அணு. அந்த அணு பின்னால் வந்திருக்க வேண்டும். அதனால சுத்த வெளியில் அணு இருந்திருக்க வேண்டும். அந்த சுத்த வெளி எத்தகையதாக இருந்திருக்க வேண்டும்? இன்றைக்கே பிரபஞ்சத்தில் என்னென்ன காட்சிகளை காண்கிறோமோ அந்த காட்சிகளெல்லாம் ஒடுக்கி அலை வடிவத்தில் இருந்திருக்க வேண்டும். எப்படி விதையில மரம், மரத்தின் இலை, பூ, காய் எல்லாமே அலை வடிவத்தில் இருக்கிறதோ, காலத்தால் அது மலர்ச்சி அடைகிற போது படிப்படியாக ஒவ்வொன்றாக வெளிக்காட்டுகிறதோ அது போலதான் வந்திருக்க வேண்டும். இதுதான் என்னுடைய ரியலைசேஷன் சுவாமிஜி சொல்றாங்க. அதாவது துரியாதீத தவத்துல மன அலைச்சுழல் ஒன்று முதல் மூன்று அலைச்சுழல் வரையும் இயங்குது. அப்போ அந்த நிலையை சுவாமிஜி ஆரம்ப காலகட்டத்துல பழகி கொண்டே இருக்கும்போது அந்த பழக்கம் அவருக்கு வலுத்தது. அப்பதான் அரித்துயில் விளக்கம் ஏற்பட்ட போது பிரபஞ்ச காட்சிகள் எல்லாமே எப்படி தோன்றுச்சு, சுத்த வெளியிலிருந்து அனைத்தும் எப்படி வந்தது அப்படிங்கிறது உள்ளுணர்வாக கண்டாங்க. இந்த பழக்கம் அடிக்கடி ஏற்பட்டதுனால எவருக்கும் அரித்துயில் அருள் விளக்கம் கிட்டும்னு சொல்றாங்க. அடிக்கடி பழகணும்னு சொல்றாங்க. நான் இதை எப்படி கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, சுவாமிஜி சொல்றாங்க, ஒரு சமயம் வள்ளலாருடைய புத்தகத்திலிருந்து ஒரு பாடலை படிக்க நேர்ந்ததாம். அதுல வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, இப்பொழுது என்னுடைய உரை வரும் நேரம் என்று அப்படின்னு சொன்னாராம். சுவாமிஜி அப்படியே ஆழ்ந்து சிந்திக்கிறாங்க. அதாவது மனம் ஒரு ஆழ்ந்த அமைதி நிலைக்கு வந்திருப்பதை உணர்கிறார். இறைவனுடன் நான் பேசக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்று சொல்கிறார். அந்த மாதிரி சுவாமிஜி சொல்றாங்க, எனக்கு நீண்ட காலமாக அதிகாலை மூன்றரை மணியிலிருந்து ஐந்தரை மணி வரை தூக்கம் வருவதே இல்லை. அந்த நேரத்தில் இறைநிலை தவம் செய்வேன்னு சொல்றாங்க. துரியாதீத தவம் செய்வேன். அங்கு இருக்க இருக்க நானும் இன்னொன்று நினைக்க வேண்டிய இல்லாத நேரம் இருக்கு. அந்த சமயம்தான் என்னை பத்தியும் இன்னொருத்தர் நினைக்காத நேரம் அது. அதுவும் ஒரு காரணம். நாம தவத்துல உட்கார்ற போது நம்மளை பத்தி அன்பாகவோ அல்லது வேறு வேண்டுதலாகவோ அல்லது கோபமாகவோ யாராவது நினைச்சாங்கன்னா அந்த அலை வர்ற போது நம்மளுடைய அலைச்சூழல் எப்படியோ மத்தவங்க நினைவு அலையால தாக்கப்படுமா. இவற்றையெல்லாம் தாண்டி மனசு உறுதியாக நிற்க பழக வேண்டும். அதுக்கு நீண்ட நாட்கள் ஆகும்னு சொல்றாங்க சாமிஜி. அந்த மாதிரி நேரத்துல மனம் விரும்பி அலை அப்படியே நின்று உள்ள சூப்பர் கான்சியஸ் ஸ்டேட்டுக்கு வந்து அங்கு வரக்கூடிய காட்சி தான் இறைவனோட குரல்னு சொல்றாங்க. பிலாசபி ஆஃப் யூனிவர்சல் மேக்னட்டிசம் அப்படிங்கிற புத்தகத்துல கூட விரிவா எழுதியிருக்காங்க சுவாமிஜி. இன்னும் அந்த மாதிரி கவிகள், அந்த புத்தகத்துல வந்த கவிகள் எல்லாமே இந்த அருத்துயில் விளக்க நிலையில இந்த ஜீவன் பிரம்மத்தோட ஐக்கியமாகக்கூடிய அந்த ஜீவ பிரம்ம ஐக்கிய முக்தி நிலையில இந்த அருள் விளக்கம் ஏற்பட்டதுன்னு சுவாமிஜி சொல்றாங்க. ஞானமும் வாழ்வும் புத்தகத்தை எடுத்து படிச்சு பார்த்தா பல கவிகள் அருத்துயில் நிலையில தான் அந்த காட்சியில தான் வந்ததுன்னு சொல்றாங்க. உடனே அப்படியே அந்த காட்சி வந்த உடனே கவியும் வருமா. கவியில் வரக்கூடிய எழுத்துக்களை பார்த்தோம்னா எழுத்துக்களை நாம அடுக்கி வச்ச மாதிரி எழுதவே முடியாதாம். ஞானம் வாழ்வோம் என்ற நூலில் உள்ள பாடல்கள்ல முப்பத்தஞ்சு பாடல்கள் ஒரே இரவுல வந்ததுன்னு சுவாமிஜி சொல்றாங்க. அந்த மாதிரி அந்த நிலை எல்லாருக்குமே வருது. பழக பழகதான் அந்த நிலை வர்ற போது மன அலை அடிக்குது பாருங்க, வேகமாக அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிருமா. பழக பழக குறையும்ன்றாங்க. அப்புறம் அது நின்னுடும். நிக்கிற போதுதான் அந்த இறைநிலையும் நம்மளுடைய அறிவு நிலையும் ஆதி நிலையும் அதில் நடக்கக்கூடிய திருவிளையாடல்களும் அப்போதுதான் காட்சியாகும். அந்த காட்சியை ஒரு தர கண்டுகிட்டா போதும். ஏன்னா அந்த காட்சியில ஏற்படக்கூடிய அனுபவத்திற்கு நம்மளுடைய மூளையினுடைய செல்களுடைய அடுக்கும் உடல் செல்களுடைய அடுக்கும் ஒத்து போவதோடு இல்லாம அதுல ஒரு பதிவும் ஏற்பட்டு போகுது. அந்த பதிவு ஒரு தரம் ஏற்பட்டா மீண்டும் மீண்டும் நினைக்கிற போது எல்லாமே அதுவே எடுத்து காட்டும். இப்போ இது வந்து மனவள கலைஞர்களுக்கு நிறைய பேருக்கு உள்ளுணர்வாக இது கிடைச்சிருக்கும். இந்த அரைத்துயில் நிலைக்கு வருகிற போது நம்ம சாதாரண நேரங்கள்ல ஒரு சிக்கலுக்கான தீர்வை யோசிச்சுட்டே இருப்போம். அப்போ பேர சிற்றறிவு கேட்டால் பேரறிவு கொடுக்கும் அல்லவா? அதனால நாம அந்த சிக்கலுக்கான தீர்வை எப்போ நம்மளுக்கு இறைநிலை கொடுக்கும்னா இந்த அறிதுயில் விளக்கம் இதெல்லாம் படிச்சு நமதாக்கி கொள்ளும் போது சாமிஜிக்கு கிடைச்சிருக்கு, நம்மளுக்கும் கிடைக்கும், நம்பிக்கை வரத்தை கொடுத்திருக்காங்க அப்படின்னு ஆழமா நம்ம சிந்திக்க சிந்திக்க நமக்கு ஒரு நல்ல குணத்தை கை கொள்ளணும்னு நினைச்சா அது நடக்கும், நம்ம நினைச்சது நடக்கும், நடக்க போவதை நல்லதாகவே நினைக்கக்கூடிய வல்லமை நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு அன்பர்களும் அனுபவிச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தரோட அனுபவ பதிவையும் கேட்கும் போது இது சாத்தியம் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. எனக்கும் சாத்தியமாகி இருக்கிறது. ஆஹ் சுவாமிஜி சொல்லக்கூடிய இந்த விளக்கங்களை எல்லாம் நம்ம கேட்கும் போது நிச்சயம் நாம தவத்துல ஆழ்ந்து ஒன்றி போக முடியும். இப்படிதான் விஞ்ஞானிகள் எல்லாம் இந்த ஆஹ் துரியாதீத நிலைக்கு போயிருக்கிறாங்க. அறிதுயில் நிலையையும் துரியாதீத நிலையும் ஒன்றுதாங்க. அந்த நிலைக்கு போகும்போது சமுதாயத்திற்கு வேண்டிய பல நல்ல கண்டுபிடிப்புகள் எல்லாம் காலத்தால விஞ்ஞானிகள் மூலமா இறைவன் அவங்க உள்ளுணர்வாக கொடுத்திருக்கான். குறிப்பாக இப்போ ஒரு கருத்தை பதிவு செய்யறேன். மேரி கியூரி சயின்டிஸ்ட், பெண் விஞ்ஞானியை பத்தி எல்லாருக்கும் தெரியும். அவங்க வந்து ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களாம். இந்த கேன்சர் நோய்க்காக ரேடியம் கதிர்வீச்சை பத்தி ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருக்கும்போது அதோ அதோட முடிவுகள் பத்தி அவங்க கொஞ்சம் திணறி கொண்டு இருந்தாங்களாம். முடிவுகள் தெரியவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதை எழுதிட்டு அப்படியே அப்படி தூங்கிட்டாங்களாம். மறுநாள் காலையில எழுந்து வந்து பார்த்தா அவங்களோட ஸ்கிரிப்ட்ல பார்த்தா அந்த ஆராய்ச்சிக்கான முடிவுகளுக்குரிய அத்தனை குறிப்புகளும் அதில் இருந்ததாம். உற்று உற்று கவனிக்கிறாங்க, அது அவங்க கையெழுத்து தானா, என்ன நடந்ததுன்னு இன்னும் ஆழமா யோசிக்கிறாங்க. அப்போ ஆழ்ந்த அரைத்துயில் நிலையில அவங்கள இறைநிலை எழுத வச்சிருக்குதுங்கிறது அவங்களுக்கு, ஏன்னா விழித்திருக்கும் போது அந்த மன அலைச்சூழல் மாறிடுச்சு இல்லையா? அந்த ஒண்ணுல இருந்து மூணு அலைச்சூழல்ல எழுதுனது சாதாரண நிலைக்கு அது போகாதனால அவங்களுக்கு அது நினைவுக்கு வரல. அப்புறம் அவங்க ஆழ்ந்த அமைதி நிலைக்கு சென்று சிந்திக்கும் போது அவங்க அந்த அரைத்துயில் நிலையில வந்து இறைவன் அவங்களை எழுத வச்சிருக்கிறாங்கிறது அதுக்கப்புறம் தான் அந்த அம்மையாருக்கு புரிஞ்சதா. இந்த மாதிரி சுவாமிஜி மௌன நோன்பு இருந்து நமக்கு நிறைய பொக்கிஷங்களை கொடுத்திருக்கிறாங்க. அந்த அறிதுயில் நிலையில தான் மௌனத்துல இருக்கும்போது அந்த நிலை சித்தியாகி நமக்கு பல விளக்கங்களை பல ரகசியங்களை கொடுத்திருக்கிறாங்க. நாமளும் அதே அலைச்சூழலுக்கு போகும்போது குருவோட அனுபவ பதிவுகள் நமதாக்கி கொள்ளப்படும். அப்போ அந்த குருவுக்கு கிட்ட கட குருவோட அனுபவங்களை நாம நல்லா புரிஞ்சுக்கிடும் போது வாழ்க்கை பயணம் ரொம்ப எளிமையாக இனிமையாக இருக்கும் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். நாம் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினாலும் குருவின் ஆசியினாலும் உடல் நலம் நீழாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன்.